வணக்கம் மக்களே மக்களே இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பைத்தம்பருப்பு வெண்டைக்காய் வச்சு பொரிச்ச குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பாருங்கள், நான் கால் கிலோ வெண்டைக்காய் நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். பாருங்கள், பைத்தம்பருப்புக்கு இந்த அளவு, இது நூறு கிராம் அளவு. இந்த க இந்த மெஷர்மெண்ட் இதில் தான் நான் அளந்து ஒரு இதில் ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இது ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டால் போதும். இது வெந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நூறு கிராம் பைத்தம்பருப்புக்கு நான் முந்நூ முந்நூறு கிராம் தண்ணி ஊற்றி ஒரு கை வெங்காயம் போடுறேன். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி போடுறேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் போடுறேன். இப்போது நான் வேக வச்சு வந்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், பொரிச்ச குழம்பு வைக்கிறதுக்கு வெண்டைக்காய் நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கட் பண்ணி வச்சுருக்கேன் வெண்டைக்காயை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிப்போம், சூப்பராக இருக்கும். வெண்டைக்காயிலையும் இந்த மாதிரி நம்ம வைக்கலாம். புளி இல்லாத கறின்னு சொல்லலாம், பொரிச்ச குழம்புன்னு சொல்லலாம். சில பேர் பொரி குழம்புன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து பொரிச்ச குழம்புன்னு தான் சொல்லுவோம். இப்போ நல்லா வதக்கி இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பைத்தம்பருப்பு வெங்காயம் தக்காளி போட்டு வேக வச்சேன். மூணு விசில் விட்டு எடுத்தாச்சு. இந்த பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போது குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். தேவையான குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன், போதும். ஒன்றரை ஸ்பூன் போதும். இப்போது வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காயை போட்டுக்கலாம். இதையும் நல்லா எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி இந்த வெண்டைக்காய் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் பொரிச்ச குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிதம் கொடுத்துடலாம். கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வரமல்லி, அரை ஸ்பூன் சோம்பு. பாருங்க, இதில் வெங்காயம் ஒரு பாதி வெங்காயத்தை நல்லா இதெல்லாம் போட்டு வதக்கி இப்படி கடைசியாக நம்ம வந்து இந்த மாதிரி வெங்காயம் வந்து சாம்பாராக இருக்கட்டும், இந்த மாதிரி பொரிச்ச குழம்புலாம் வதக்கி போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். வரமல்லியும் நம்ம போட்டுக்கிறதுனால சூப்பராக இருக்கும். பாருங்கள், போதும், ஊற்றிடலாம்.
அது தூங்கிக்கணுமா சாப்பாடு வாங்கி.
இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுடலாம். போட்டு நல்லா கலக்கிடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து நம்ம நெய் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வச்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.